ஒருவரையும் நம்புகிறேன், உன்னையொழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லே. பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. எனக்கவலம் வாராமல் என்னாலும் காத்து மனக்கவலை மாற்றும் மருந்த. எனக்கவலம் வாராமல் என்னாலும் காத்து மனக்கவலை மாற்றும் மருந்த. புனச்சிறுமி முத்து வடக்கோடு யுது முன்னான்கு தோளுடைய தத்து புனல் போரூரான் தாய். வெற்றிவேல் முருகனுக்கு. வள்ளல் புனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தமை மதித்திடுவதன்றி மற்ற வானவரை மதி என்ன நானவரை ஒரு கனவினோ மாட்டினும் மறந்தும் மதியே. வள்ளல் உனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தமை மதித்திடுவதன்றி மற்றை வானவரை மதி என்ன நானவரை ஒரு கனவினோ மாட்டினும் மறந்தும் மதியே. கள்ளமரும் உள்ளமரும் நின் பதமலால் வேறு கடவுளர் பதத்தை அவர் என் கண்ணெதிர் அடுத்து ஐயா நன்னென அழைப்பினோ கடுவென வெறுத்து நிற்பேன். எல்லளவும் இம்மொழி லேசு மொழி என்று உண்மை என்னை ஆண்டருள் புரிகுவாய். எல்லளவும் இம்மொழி லேசு மொழி என்று உண்மை என்னை ஆண்டருள் புரிகுவாய். என் தந்தையே எனது தாயே என் இன்பமே எந்த அறிவே என் அன்பே. என் தந்தையே எனது தாயே என் இன்பமே எந்த அறிவே என் அன்பே. தள்ளறிய சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே.
பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வி நான் வாழ வேண்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுக்கு, அருணகிரிநாத முனீந்திரருக்கு, ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு, ஸ்ரீமத் ராமானுஜ சுவாமிகளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அவர்கள் செய்த புண்ணியத்தாலும் அவர்களுடைய தாய் தந்தையர் செய்த புண்ணியத்தாலும் இங்கு வந்திருப்பார்கள் நிச்சயமாக. இல்லாட்டி இந்த இடத்துல வர முடியாது. இன்னைக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் வராங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நெகிழ்வா இருக்கு. சிதம்பரத்துல இருந்து ஒருத்தர் வராரு, அப்புறம் கேவி குப்பன்றாங்க, அது இந்த வேலூர் பக்கம் இருக்கான், அங்கிருந்து வராங்க, பாண்டிச்சேரியில இருந்து வராங்க. இந்த பக்கம் சர்வசாதாரணமா இங்க இருப்பாரு, காட்டூர்ல இருந்து வராரு, மீஞ்சூர் இறங்கி அதை தாண்டி அங்கிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல ஷேராட்டோ ஏறி, அதான் கேவி குப்பம் வேலூர் தாண்டி அவங்க வராங்க இங்க. ரொம்ப அதாவது தான் சொன்ன பாண்டிச்சேரி எல்லாம் வராங்க. இதை பார்க்கும்போது வந்தது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இப்ப நம்ம வந்திருக்கிறது வந்து அவர்கிட்ட அந்த அருளை வாங்குறது தான் பெரிய விஷயம். அந்த அருளை வாங்கணும்னா முதல்ல அமைதி. அந்த அமைதி வரணும்னா அதுக்கு அடிப்படை ஒழுக்கம். நம்ம ஒழுக்கம்னா என்னன்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் அப்புறம். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அருமையா, ஒழுக்கத்தை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை விட ஒரு பெரிய பொருள் எதுக்கான்னா அதான் ஒழுக்கம். அப்படி ஒரு மாமறையில இருந்து நிறைய நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. போன பௌர்ணமிக்கே ஒரு நண்பர் கேட்டாரு, அவர் பேரே சிங்காரவேலன்னு. இங்கதான் சென்னை சுற்றில ஒரு அறுபது கிலோமீட்டருக்குள்ள அவங்க கிராமத்துல ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அவருக்கு மட்டும் இல்லை, இது நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. அவங்கள அதான் அவங்க பங்காளி அவங்களுக்குள்ள பூஜை பண்ணியிருக்காங்க இந்த கோயில்ல. இப்ப அடுத்து யார் பூஜை பண்றது? அது வயசானவர் ஒருத்தர் தவறிட்டாரு. இப்ப அடுத்து யார் பண்ணா அவங்களுக்குள்ள ஒருத்தர் பண்ணிக்கலாம் என்னன்னு வந்து கேட்டாரு. நான் சொன்னேன், எனக்கு சாமியோட ஒரு சம்பவம் அதுல தெரியும், அதை மட்டும் சொல்றேன், அதுபடி நீங்க சரி இருந்தா பண்ணீங்க அப்படி. என்ன அப்படின்னு கேட்டாங்க. இது அவருக்கு மட்டும் அல்ல, தயவு செய்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமிகளுடைய அதி இளமையிலேயே அவர் அந்த உப்பு புளி காரம் இதெல்லாம் தள்ளி சாப்பிட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அது சாப்பிட ஆரம்பிச்ச உடனே கொஞ்ச நாள்ல சாமியோட உடம்பு ரொம்ப பலவீனமாயிடுத்து, மெலிஞ்சிட்டாரு. பலவீனானாரு, மெலிஞ்சாரு, இதெல்லாம் உடம்புக்கு தானே தவிர அவர் ரொம்ப தன்னுடைய கொள்கையில உறுதியா இருக்காரு. ஆனா கூட இருக்கவங்க எல்லாம் அந்த அங்கமுத்து பிள்ளை இவங்கெல்லாம் சொல்றாங்க, சாமி நீங்க கொஞ்சம் இந்த இந்துப்பாவது சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப இதுவா கவனிக்கணும். சாமி என்ன சொல்றாரு, நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு போகலாம். அப்படியே மூணு நாள் ஆனவுடனே அப்புறம் அவங்க கேட்குறாங்க, அப்போ ஒண்ணு செய்யுங்க, சாமியாண்ட முருகனாண்ட திருவுளச்சீட்டு போட்டு பாருங்க. என்ன எழுதிருக்கணும்னா, சாமி கேட்கிறாரு, இந்துப்பை சேர்த்து கொள்ளலாம், வேண்டாம், இது ரெண்டும் முருகனாண்ட போட்டு ஒரு குழந்தை எடுக்கணும், அது என்ன எடுக்குமோ அது படித்தான் நான் நடப்பேன் அப்படின்றாங்க. சாமி என்ன நினைச்சிருப்பாருன்னு எனக்கு தெரியும், வேண்டாம் தான் அவர் நினைச்சிருப்பாரு. அப்புறம் அங்க எல்லாம் போட்டு எடுக்கிறாங்க. அந்த திருவுள சூட்டை எடுத்த உடனே வேண்டாம்னு வருது. சாமி அதை எடுத்து அவங்களதான் படிக்க சொன்னாரே தவிர அதை இவர் பார்க்கல. அப்ப என்ன அர்த்தம் அது? அவருக்கு தெரியும் ஏற்கனவே இதான் வரப்போகுது அப்படின்னு. அப்ப சொல்றாரு, திருவுளச்சீட்டு என்பது இறைவனுடைய கட்டளையாக ஏற்க வேண்டும். அக்கா தங்க ரெண்டு பேரும் சரிபாதி ரெண்டு பேரும் இடம் பிடிச்சிட்டாச்சு. அந்த அம்மா எனக்கு அந்த பக்கம் தான் ஓணுன்றாங்க, இந்த அம்மா இந்த பக்கம் தான் ஓணுன்றாங்க. ஜட்ஜ் எதற்கு நான் பாக்குறேங்க, சீட்டு குலுக்கி போடுறாங்க. அப்ப கேக்குறாங்க, இதுக்கப்புறம் இந்த கேஸ் மேல் கோர்ட்டுக்கெல்லாம் போவாங்க எழுதுறேன், ஏன்னா நீங்க ஒத்துக்கிறீங்க. அதே மாதிரி போட்டு அதே மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அதை மீறக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது இறைவனோட கட்டளை, இறைவனாண்ட போட்ட உடனே. இதை எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆன்மீகத்துல வரும்போது சத்தியம்தான் அதுக்குண்டான பத்தியம். அதுதான் சாமி. சாமி நிறைய பாடல்கள்ல வந்து சொல்லுவாரு, அறம் பொருள் இன்பம் வீடு. இன்னைக்கு ஒருத்தர் கேட்டாரு, அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னா என்னன்னா, அது கூட திருவள்ளூர்ல நீங்க தமிழ் மறையில போனீங்கன்னா தெரியும். அறம்னா ரொம்ப ஒண்ணும் இல்லை, அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லேன். முடிஞ்சு போச்சுங்க வாழ்க்கை, அவ்வளவுதான். அல்லவை தேய, எது எது இல்லையோ அதெல்லாம் தேவை. அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொல்லேன். நல்ல சொல்லும்போது அது போன்றார். சரி, இப்ப வீடுன்னா என்ன அப்படின்னாக்கா அதுக்கு நான் ஒரு உதாரணமா சொன்னாதான் புரியும் உங்களுக்கு. நான் அதை சொல்றேன், எல்லாம் இங்க கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்லாம் இல்லை, அதையால தைரியமா சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் இங்க சொந்த வீடு இருக்கு கை தூக்குங்க, பொய் சொல்லக்கூடாது சாமியாண்ட. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் கூட தான் தூக்கி இருக்கேன். சொந்த வீடே இல்லை இது நம்மளுக்கு, நம்மளா நினைச்சுக்கிறோம். இந்த உடம்புன்ற வீட்டுக்கு ஆகாரம் என்ற குடக்கூலிய கொடுத்து தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னைக்கு இது கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆகாரம் குறையும். டிக்கெட் கொடுக்கும்போது, ரிட்டர்ன் டிக்கெட் கொடுக்கும்போது குறைஞ்சிடும் எல்லாமே. அப்ப இந்த இந்த வீடு நிரந்தரம் இல்லை. அதனால தான் வீடு பேர் அறிவோம்னு பெரியவங்களாம் சொல்லிட்டு போவாங்க மகான்களாம். அறம் பொருள் இன்பம் வீடு. நம்ம இந்த வீடை கட்டிட்டு இருந்தாக்கா இது எங்க தாத்தா வச்சிருந்தாரு, நான் வச்சிருக்கேன், எனக்கு அப்புறம் என் பையன் பேர எப்படி எனக்கு சொந்தமா தான் நான் எடுத்து போகணுமே. அதுக்கும் ஒரு வெளிநாட்டுல இருக்க ஒரு பெரிய அறிஞர் ஒரு பதில் சொல்றாரு, எது உனக்கு சொந்தமோ அதை தான் உன்னால கொடுக்க முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. என் கையில பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, ஒருத்தர் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் கேட்கிறாரு, எடுத்து கொடுத்துருவேன். அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டா கொடுப்பாரா? கொடுக்குமா? ஏன்னா அது அவருக்கு இல்ல, வேற யாரு தான் ஒரு பகுதி வச்சிருக்காரு, அவர் தான். இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொருத்தர் சொல்றாரு, பணக்காரன்னா யார் தெரியுமா? தான் சம்பாதிச்ச கடைசி பைசா வரைக்கும் எவன் செலவு பண்ணிட்டு போறானோ அவன் தான் பணக்காரன். மிச்சம் வச்சுட்டு போறதுக்கு எதுக்கு நீ சம்பாதிச்சாத? இப்படி வரும்போது இதெல்லாம் வீடு இல்லை. அந்த வீடு, அந்த வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து நம்ம மேல இருக்க பாசத்தால நம்ம மேல இருக்க அன்பால வந்தவங்க தான் நால்வர் பெருமக்கள், பாம்பன் சாமிகள், பட்டினத்தார், தாயுமானவர், இவங்கெல்லாம். அவங்க எப்படி அங்க போனாங்க? உலகியலா பார்த்தாக்கா, இந்த உலகியலா பார்க்கும்போது ஆண் பெண் ரெண்டு பேதம் நம்ம சொல்றோம். அது கூட வள்ளலாரு தெளிவா சொல்றாரு, உருவத்தை பார்த்து ஆண் பெண் என்று சொல்வது அறிவின் பேதமை. இந்த அறிவு கலந்து சொல்றது தெளிவா சொல்றாரு. அகவல்ல சொல்வாரு, ஆணில் பெண்ணும் பெண்ணில் ஆணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கர்ப்பம் தரிக்கும் போது நாலு சின்ன கண்ணுக்கு தெரியாத இருக்க முட்டையில இந்த கரு சேரும் போது நாலு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அதுதான் பெண் குழந்தை. மூணு இருக்கிற அந்த சின்ன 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 முட்டையில சேரப்போது அதுதான் ஆண் குழந்தை. இப்ப சொல்லுங்க, யார் பாஸ் மார்க் வாங்கி பிறந்திருக்காங்க? நாலு தான். அதை தான் சொன்னாரு, ஆணில் பெண்ணும் பெண்ணில் ஆணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி சொல்லி சொல்றாரு. உருவத்தை பார்த்து ஆண் பெண்ணுன்னு சொல்றது நம்ம மாயை. இந்த மாயை பண்றதுனாலதான் இது ஆண் பெண்ணுன்னு சொல்றோம். மத்தபடி இங்க யாரும் முழுசான ஆணே இல்லை. என் பெருமான் குமார பரமேசன் ஒருத்தன் தான் ஆம்பளைன்னா அவன் தான் ஆம்பளை. நம்மளாம் பொம்பளை கலந்து ஆம்பளை, ஆம்பளைன்னா அப்படி, பொம்பளைனாக்கா ஆண் கலந்தது. இதுதான் அங்க நியாயம். சரி, இப்போ வருவோம் ஆன்மீக ரீதியா பாத்தீங்கன்னா, அதுல மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாடல் பாடும்போது தன்னை பெண்ணா நினைச்சுதான் அந்த பாடெல்லாம் பாடுவாங்க. சண்முக கோஷத்துல வரும் சங்கரி மருகல், அதை விட்டுறியா? அப்போ நல்ல தூக்கம் ராத்திரில வரலன்னா சொல்றாரு எங்க சாமி சொல்றாங்க, சாரி நம்ம சாமி சொல்றாங்க, திருமால் அயன் என் திசை நின்றுளரும் சிறு வானவரும் ஒரு சங்கரனார் உரு என்று உணர்வோர் அறிவாய் விளங்கும் ஒரு வந்த பிரானின் எழுத்தினையேன்றாரு. அப்ப அந்த பாட்டு எடுத்துடலாமா? இத மாதிரி என்னால சாமி பாட்டுல எவ்வளவு இருக்குன்னு சொல்ல முடியும். இன்னும் அருணகிரிநாதர் பாட்டுல போனீங்கன்னா சாமியோட குரு அப்படியே பாதி அவர் வைப்பாரு, பாதி பெருமாளை மருகனேன்வாரு. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மேதினியில் சேயார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்தலனே அந்த நான் முகனேன்வார். இப்படி அவர் வச்சு வச்சுதான் பாடுவாரு. ஏன்னா ரெண்டுமே ஒண்ணுதாங்க, இதுல ஒண்ணுமே இல்லை. ஆகையால அந்த அது அதை சொல்ல வரும்போது சொன்ன ஆண்டாள் பாசுரங்களை பார்த்தீங்கன்னா அவருக்கு மாலை இடுறதுக்காக அந்த பாட்டெல்லாம் பார்த்தோன்னா தமிழை வளர்த்தவங்கள நாயன்மார்களுக்கு எவ்வளவு பங்கு உண்டோ உண்மையா சொல்றேன், பன்னிரண்டு ஆழ்வாரையும் நான் வணங்குவேன். அப்படித்தான் இருக்கும் அதுல இருக்க பாட்டெல்லாம். தமிழ் அப்படி வளர்த்துருங்க. ரெண்டு கண்ணு ரெண்டு பேரோட பாட்டம். ஆஹ் இப்போ அந்த வீட்டுக்கு வரேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதை எப்படி சொல்லணுன்றதுக்காக தான் ஒருத்தர் கேட்டதால இன்னைக்கு காலையில ஒரு அரை நாள் பழசெல்லாம் அப்படியே ஞாபகம் பண்ணி பார்த்தேன்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னாக்கா அது திருமந்திரத்திலிருந்து ஒரு உதாரணம் எடுத்து சொல்றேன். அதை நான் விளக்க மாட்டேன், நீங்க தான் அதை போய் விளங்கிக்கணும். ரெண்டு பாட்டு சொல்றேன். முதல் பாட்டுக்கு நானே விளக்கம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாரு திருமந்திரத்துல? எந்தே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன் போல் பொரிய தணலில் வருப்பினும் அன்போடு உருகி அகம் குழைவார்க்கல்லால் என் போல் மணியை எய்த ஒண்ணாது. என்ன சொல்றாரு? இந்த எலும்பெல்லாம் விறகு மாதிரி உடைச்சி வச்சு இந்த ரத்தத்தை அந்த சட்டியில ஊத்தி அதை பொன் போல வறுத்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாதான். அன்போடு உருகி அகம் கொய்வார்க்கல்லால். அந்த அன்போடு உருகி அகம் கொய்யணும்னா அதுக்காக தான் மகான்கள் பாட்டு. திருவாசகத்துக்கு உருகாதார், ஒரு காசத்துக்கும் உருகாதார். இருபது வயசு வரைக்கும் எனக்கு அர்த்தம் தெரியாது. போக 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரிய ஆறு மாசம் அதை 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 அப்படியே என்ன சொல்லுவாங்க, நின்றுகிட்டே இருப்பான் அந்த ரெண்டு வரிய. ஒரு இடத்துல சொல்லுவார் மாணிக்க வாசகர், தந்ததே நின்தனை. நல்லா கேட்கணும், அவர் கொடுத்துட்டான இவராண்ட. தந்ததே நின்தனை கொண்டது எந்தனை, நீ என்ன கொண்டுகிட்ட. இப்ப ரெண்டு பேர்ல யார் சாமர்த்தியசாலி கேட்கிறார்? சங்கரா ஆர்குலோ சதுரர். நல்லா கேட்கணும். இவரு எடுத்து அவரு வச்சுக்கிட்டாரு, அவர் ஒரு ஆண்ட கொடுத்துட்டாரு. இப்ப யாரு யார் இருக்காங்கன்னே தெரியலையே. யார் சாமர்த்தியசாலி? இவர் தான் சாமர்த்தியசாலி. யார்? மாணிக்க வாசகர். அவரே கொடுத்துட்டாரு இல்ல அந்த அன்புக்கு. ஏன்னா இந்த பாடல்கள் மூலமா தான் நீங்க அங்க போக முடியுமே தவிர வேற எந்த ஒரு சாங்கியம் பரிகாரம் குப்பத்தொட்டில போட வேண்டியது எல்லாமே. அதுவும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எவ்வளவு தெளிவா சொல்றாரு அவரு. என்பே விறகா அரை இறைச்சி அரிப்பிட்டு பொன் போல் பொலிய தகையில் ஓடுப்பினும் அன்போடு உருகி அருங்கொய்வார்க்கல்லால் என் போல் முனியை எய்த ஒண்ணாது. இப்படி போயிட்டு எவ்வளவு ஒரு இது. அதுக்கு முன் இன்னொரு இன்னொரு திருமந்திரம் கூட கேளுங்க. நீங்க பூஜை பண்ணீங்கன்னா அதுக்கும் சொல்றாரு, இலை தொட்டு பூப்பறித்து எந்தைக்கென்று எண்ணி மலர் தொட்டு கொண்டேன் வரும் புனல் காணேன். எல்லாம் செய்யறான் இவன், கண்ணுல தண்ணியே வரலையே. தலை தொட்டு கண்டேன் தாழ்ந்தது உள்ளம். பரிதா போடுறாராம் திருமந்திரத்துல. நீ எல்லாம் செய்யறேன், உனக்கு தண்ணி வரல. ஒரு சடங்கா செய்யறதெல்லாம் வச்சுட்டு போனாங்க. ரெண்டு பாட்டு உருகி பாட்டு பாருங்க, சாமி பாட்டு என்ன மாதிரி எல்லாம் பாட்டு பாடி இருக்காரு தெரியுங்களா? சாமி பாட்டு அப்படியே பழனி பதிகம் பாத்தீங்கன்னா கண்ணுல தண்ணி வரும். அப்படி பாடுவார். இவரை கூப்பிடல பழனிக்கு. ஆனா அவரு ஒரு காட்சி கொடுத்துட்டாரு, அது வேற, அது அது பிஹெச்டி சப்ஜெக்ட், அதை ஒரு நாளைக்கு சொல்லுவேன். அதை கூப்பிடல ஆரம்பத்துல, அப்ப பாடுறாரு. எப்படி அழகா தெரியுங்களா ஒரு ஒரு பாட்டுலயும்.
என்னை வாயென்றே அழையாயோன்னு அப்படியே உருக்கமா இருக்கும். சூடே நின்னடியை அன்று துதித்து நானதையும் பாடே நிம்மானே பரமார்த்த சந்நியாசி வாடாவின் மலரே என்னை வா என்றே உருவாருங்க. பத்து பாட்டுல என்ன வாய் நம்ம யாருன்னா பயணம் வருவோம், கூப்பிட்டா போயிருவோம், நம்மளா போறோம் வரோம். பாருங்க, அவரு அவர் ஒரு ஒரு வரல போகக்கூடாத ஒரு சூழ்நிலைக்கு கதறாரு வரலன்னு. அதை கூட மாணிக்கவாசகர் சொல்றாரு, ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் உற்றாரையான் வேண்டேன் கற்றாரையும் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும். எனக்கு என்ன வேணும்? குற்றாலத்தமந்துரையும் கூத்தா உன் குறை கயற்கே கற்றாரின் மனம் போல கசிந்துருக வேண்டவனே. அந்த கண்ணுக்குட்டியை கட்டினவன நீங்களா பாத்துட்டீங்களா தெரியல, நான் பாத்துருக்கேன். அது கத்தும் பாருங்க அந்த கண்ணுக்குட்டி மாடு அங்கிருந்து அடடடடா அந்த அந்த அது அது வந்து அதாங்க வேதம். அது இவங்க எல்லாமே இங்க நம்ம பெண் பெண் தான். ஆண்ன்றது அவன் ஒருத்தன் தான், இறைவன் தான். அந்த இதுல வீடு பேருன்னும் போது ஒரு பெண், நல்லா கேளுங்க, வீட்லயே இருக்குமா? ஒரு பக்குவம் அடைஞ்சோம்னா பிறந்த வீட்டுக்கு போறதுக்கு கூட பக்குவம் அடைஞ்சவனா போகாது. பிறந்த வீட்டுக்கு போறதுக்கு இப்பெல்லாம் எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணாங்க. போற வீட்டுல சமைக்கணும், இப்படி சமைக்கணும், உன் நாத்தனார் எப்படி இருப்பாளோ உங்க மாமி எப்படி இருப்பாளோ தெரியாது, இதெல்லாம் நீ இங்கேயே அம்மா கத்து கொடுப்பாங்க. அத மாதிரி இந்த ஜீவன் ஒண்ணு ஒண்ணும் பக்குவம் அடையணும். அதைத்தான் பெண்ணை வச்சு காட்டினாங்க. அதுக்கும் ஒரு பாட்டு இருக்கு, அப்புறம் சொல்றேன், அதுக்கு அர்த்தம் சொல்ல மாட்டேன், நீங்க தான் வீட்டுல போய் தெரிஞ்சுக்கணும் அது. அப்போ அந்த பெண் வந்து புகுந்த வீட்டுக்கு போறதுக்கு தயாராகணும். வீடு நல்லா கவனிங்க, வீடு அந்த வீட்டுக்கு போறதுக்கு, இந்த வீட்டுக்கு போறதுக்கே இவ்வளவு அந்த பொண்ணை தயார் பண்றாங்களே, அந்த வீட்டுக்கு போறதுக்கு எப்படி தயார் பண்ணணும்? அன்பே உருவாவதுதான், வேற எதுவுமே இல்லை. உள்ள இருக்க அந்த அழுக்கெல்லாம் நீங்கி எப்படி இந்த ஒரு பெண் கடினமான தன்மை இருக்கிறது அதை நீங்கி அந்த பக்குவ காலத்தில் நீங்கி பெண்மை என்ற ஒரு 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 மிருதுவா வருதோ அது மாதிரி இவனும் வரணும். ஆண் பெண் எல்லாருக்குமே தான். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பக்குவம். அந்த பக்குவம் வந்த ஒண்ணுதான் அது கல்யாணம் பண்ணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த திருமந்திரத்தையும் நீங்க வீட்டுல போய் அர்த்தம் கண்டுங்க. அது சொல்றாரு, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு இதுல இருக்க மாதிரி இருப்பாங்க. சாமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கீழே வரமாட்டாரு. அவருக்கு அந்த கதவு மூடி இருக்கும், வெளியே கொண்டு போய் அந்த பதினொன்றரை மணிக்கு அந்த சாதங்களை வச்சிருவாங்க, உப்பு புளி காரம் இல்லாத. சாமி திறந்து எடுத்துட்டு கதவு மூடிடுவார். மூணு நாள் சில சில நேரத்துல ஒரு வாரம் கூட இருந்திருக்காரு. அவர் என்ன பூஜை பண்ணாரு யாருக்குமே தெரியாது, கதவு மூடிடுவார். அதைத்தான் வந்து அவங்க திருமந்திரத்துல சொல்லுவாரு. என் அது அது சொல்லிட்டு இப்ப சொல்லுவாரு, முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள், இந்த உலகத்துக்கு அந்த பார்வை அருட்பார்வைக்கு, முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை மகளுக்கு சொல் என்றால் சொல்லுமாறு எங்கன்னு. அதுதான் ஆன்மீகம். அதைத்தான் வள்ளல் பெருமானார் சொன்னாரு, அந்தரங்க சேவை செய்ய வெண்ணிலாவே நானும் அங்கு வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே, யாருமற்ற இடத்தே வெண்ணிலாவே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. அது தனிமை சந்திப்புங்க, இங்க தயாராகணும். அதுக்குத்தான் இந்த பாடல்கள். அதைத்தான் வள்ளல் பெருமானார் உனக்கு கொடுத்த பாட்டெல்லாம் வச்சுட்டு சொல்றாரு அருமையா. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் அம்மையின் உலகையிலேர். இவ்வளவு சொல்லிட்டு அடுத்தது சொன்னதுதான் சூப்பர் ஹைலைட். வம்மீன் உலகையிலேர். எதுக்கு? மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் பொய்ப்புகளேன் சத்தியம் சொல்கின்றேன். வள்ளல் பெருமானார் சொல்றாருங்க, சத்தியம் பண்ணி சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் உகுந்தருணம் இதுவே, நம்மவரே என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். இன்னும் இதை விட நாங்க சொல்லுவோம். அதுவும் சொல்லிட்டாரு வள்ளுவர், பொருள் எல்லாருக்கும் இவ்வளவு இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வளவு இல்லை. அந்த அருளை நீ வாங்கி வச்சுக்கலையே. ஒரே வழி தேவார திருவாசகம் பாம்பன் சாமி பாடல்களை பாடினால், அதுவும் போட்டிருக்கோம். இப்போ அந்த நூறாவது இதுக்கெல்லாம் அருமையான பாட்டெல்லாம் போட்டிருக்கோம். ஒரு சில பாட்டு நானும் சொன்னேன், அதெல்லாம் போட்டிருக்காங்க, அந்த போஸ்டர்ல போட்டிருப்பாங்க. பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கம் எத்தனையோ வகை இருக்கினும் இகத்தில் முக்தி தந்த அனுதினம் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவண பவ. எப்படி பாருங்க, முழு பலன் நல்க சத்தியமாவது சரவண பவ. பத்து பாட்டு அது. அபயம் தந்ததை தருவது சரவண பவ. நம்ம எவ்வளவு அளவுக்கு சாமி பாடல்களோ தேவார திருவாசகமோ நம்ம அறுநூறாவது பௌர்ணமிக்கு ஒரு புக்கு போட்டு கொடுத்தோம்.
சுபே சோபனே முகூர்த்தே அத்ய சர்வ சுபதனே அஸ்மத் குருமூர்த்தே அபராருணகிரி பாம்பன் சுவாமினக பாதாரவிந்தயோः அஸ்மதாதீனாம் பக்தஜனானாம் சர்வாபீஷ்ட பிரதார்த்துத்வ சித்தர்த்தம் சோடச நாமார்ச்சனம் கரிஷ்யாமக. ஓம் மகா தேஜோ மண்டலாச்சாரிய பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச ஞானதேசிகாய நமக. ஓம் ஜடாமஸ்தக காஷாயாம்பர பஸ்மருத்தாட்சதாரண திவ்ய மங்கள விக்கிரகாய நமக. ஓம் பாஷ்யாப்யாந்திர விஷாபிலாஷ சூன்யதன்ய புருஷாய நமக. ஓம் தமோ மண்டலாதி அதிதூராய நமக. ஓம் ஹிருதயாம்போஜ மத்திய குகமந்திரானுபோரிசிகாய நமக. ஓம் பிரணவ பரம்பராகதாய நமக. ஓம் தகராலய ரகசிய சாஸ்திர பிரதர்சகாச்சாரியாய நமக. ஓம் திருப்பாப்பாஷ்ய கர்த்ரே நமக. ஓம் ஏகபத்திய பஞ்சவிம்சத்துத்தர சதபங்கியா பிரதர்சித அமானுஷ சக்தி விஸ்மித பண்டித வந்திதாய நமக. ஓம் சண்முக கவசாதி கிரந்த பிரவர்த்தகாய நமக. ஓம் ஷஷ்டி சச்சோத்தர ஷட் சகசிர பத்திய பிரதர்சித குமார பரமேஸ்வரைவ சமர்ப்பித சித்தாய நமக. ஓம் பகுமூர்த்தீனாம் பகுமீஸ்வர புத்தியாவந்தன நிராகரண பூர்வக ஏகேஸ்வர குமார குருவந்தனேன சர்வ தேவதா வந்தன பிரதர்ஷகாய நமக. ஓம் ஸ்வசிஷ்யானாம் ஷரக்ஷர மந்திர தண்ட தியான கிரீட தானேன ச முக்திநகர பிரவேசகாய நமக. ஓம் தமோ மண்டலாதி அதிதூராய நமக. ஓம் ஹிருதயாம்போஜ மத்திய குகமந்திரானுபோரசிகாய நமக. ஓம் பிரணவ பரம்பராகதாய நமக. ஓம் தகராலய ரகசிய சாஸ்திர பிரதர்சகாச்சாரியாய நமக. ஓம் திருப்பாப்பாஷ்ய கர்த்ரே நமக. ஓம் ஏகபத்திய பஞ்சவிம்சத்துத்தர சதபங்கியா பிரதர்சித அமானுஷ சக்தி விஸ்மித பண்டித வந்திதாய நமக. ஓம் சண்முக கவசாதி கிரந்த பிரவர்த்தகாய நமக. ஓம் சஷ்டி சச்சோத்தர சத் சகசிர பத்திய பிரதர்சித குமார பரமேஸ்வரைவ சமர்ப்பித சித்தாய நமக. ஓம் பகுமூர்த்தீனாம் பகுவீஸ்வர புத்தியாவந்தன நிராகரண பூர்வக யோகேஸ்வர குமார குருவந்தனேன சர்வ தேவதா வந்தன பிரதர்சகாய நமக. ஓம் சசிஷ்யானாம் ஷடக்ஷர மந்திர தண்ட தியான கிரீட தானேன ச முக்தி நகர பிரவேசகாய நமக. ஓம் தனவிருத்த வயோவிருத்த வித்யா விருத்த செய்த ஞான விருத்தாய நமக. ஓம் சிவசேவாகத சகல ஜன துக்க நிவர்த்தகாய நமக. ஓம் ஸ்ரீ சன்னபுரி தட்சிண வான்மீகி தப பிரசாதித பிரணவாகார மயூர புரவாசினே நமக. மகா தேஜோ மண்டல குரு அபராருணகிரி அத்தியாச்சிரமே சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச முனீந்திர சரணாரவிந்தயோ நானாவித பரிமள மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. சாந்தி சாந்தி சாந்தி.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு, அருணகிரிநாத முனீந்திரருக்கு, ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளுக்கு, ஸ்ரீமத் ராமானுஜ சுவாமிகளுக்கு, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்து சண்முக கவசம் நான் சொல்றேன். இப்படிதான் வீட்டுல சொல்லணும்.